கண்ணார் கடல்சூழ்
கண்ணார் கடல் சூழ் கண்ணார் கடல் சூழ் கண்ணார் கடல் சூழ்
இலங்கை கிறைவந்தன்
இலங்கை கிறைவன் தன் இலங்கை கிறைவன் தன் இலங்கை கிறைவன் தன்
திண்ணாகம் பிளக்க
திண்ணாகம் பிளக்க திண்ணாகம் பிளக்க திண்ணாகம் பிளக்க
சரம் செல உய்த்தாய்.
சரம் செலவுய்த்தாய் சரம் செலவுய்த்தாய் சரம் செலவுய்த்தாய்.
விண்ணோர் தொழும்
விண்ணோர் தொழும் விண்ணோர் தொழும் விண்ணோர் தொழும்
வேங்கட மாமலை மேய
வேங்கட மாமலை மேய வேங்கட மாமலை மேய வேங்கட மாமலை மேய.
அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா
அடியேன் இடரை களையாயே.
அடியேனிடரை களையாயே அடியேனிடரை களையாயே அடியேனிடரை களையாயே.
இலங்கை பதிக்கு
இலங்கை பதிக்கு இலங்கை பதிக்கு இலங்கை பதிக்கு
அன்றிரையாய
அன்றிரையாய அன்றிரையாய அன்றிரையாய.
அரக்கர் குலங்கெட்டவர் மாள
அரக்கர் குலம் கெட்டவர் மாள அரக்கர் குலம் கெட்டவர் மாள அரக்கர் குலம் கெட்டவர் மாள.
கொடிப்புள் திரித்தாய்.
கொடிப்புள் திரித்தாய் கொடிப்புள் திரித்தாய் கொடிப்புள் திரித்தாய்.
விலங்கல் குடுமி
விலங்கல் குடுமி விலங்கல் குடுமி விலங்கல் குடுமி
திருவேங்கடம் மேய
திருவேங்கடம் மேய திருவேங்கடம் மேய திருவேங்கடம் மேய.
அலங்கல் துளபமுடியாய்
அலங்கல் துளபமுடையாய் அலங்கல் துளபமுடியாய் அலங்கல் துளபமுடியாய்.
அருளாயே
அருளாயே அருளாயே அருளாயே.
நீரார் கடலும்
நீரார் கடலும் நீரார் கடலும் நீரார் கடலும்
நிலனும் முழுதுண்டு
நிலனும் முழுதுண்டு நிலனும் முழுதுண்டு நிலனும் முழுதுண்டு.
ஏராளமிளந்தளிர்மேல்
ஏராளமிளந்தளின் மேல் ஏராளமிளந்தளின் மேல் ஏராளமிளந்தளின் மேல்.
துகிலெந்தாய்
துயிலெந்தாய் துயிலெந்தாய் துயிலெந்தாய்.
சீரார்
சீரார் சீரார் சீரார்.
திருவேங்கடமாமலை மேய
திருவேங்கட மாமலை மேய திருவேங்கட மாமலை மேய திருவேங்கட மாமலை மேய.
ஆராவமுதே
ஆராவமுதே ஆராவமுதே ஆராவமுதே.
அடியேற் கருளாயே.
அடியேற் கருளாயே அடியேற் கருளாயே அடியேற் கருளாயே.
உண்டாயுரிமேல்
உண்டாயுரிமேல் உண்டாயுரிமேல் உண்டாயுரிமேல்.
நறுநெய் அமுதாக
நறுநெய் அமுதாக நறுநெய் அமுதாக நறுநெய் அமுதாக.
கொண்டாய் குறளாய்
கொண்டாய் குரலாய் கொண்டாய் குரலாய் கொண்டாய் குரலாய்.
நிலமீரடியாளே
நிலமீரடியாளே நிலமீரடியாளே நிலமீரடியாளே.
விண்தோய் சிகர
விண்தோய் சிகர விண்தோய் சிகர விண்தோய் சிகர.
திருவேங்கடம் மேய
திருவேங்கடம் மேய திருவேங்கடம் மேய திருவேங்கடம் மேய.
அண்டா அடியேனுக்கு
அண்டாடியனுக்கு அண்டாடியனுக்கு அண்டாடியனுக்கு.
அருள் புரியாயே
அருள் புரியாயே அருள் புரியாயே அருள் புரியாயே.
தூணாயதனூடு
தூணாயதனோடு தூணாயதனோடு தூணாயதனோடு.
அரியாய் வந்து தோன்றி
அரியாய் வந்து தோன்றி அரியாய் வந்து தோன்றி அரியாய் வந்து தோன்றி.
பேணா அவுணனுடலம்
பேணா அவுணன் உடலம் பேணா அவுணன் உடலம் பேணா அவுணன் உடலம்.
பிளந்திட்டாய்
பிளந்திட்டாய் பிளந்திட்டாய் பிளந்திட்டாய்.
சேனார்
சேனார் சேனார் சேனார்.
திருவேங்கட மாமலை மேய
திருவேங்கட மாமலை மேய திருவேங்கட மாமலை மேய திருவேங்கட மாமலை மேய.
கோணாகணையாய்
கோணாகணையாய் கோணாகணையாய் கோணாகணையாய்.
குறிக்கோள் எனை நீயே.
குறிக்கோள் என நீயே குறிக்கோள் என நீயே குறிக்கோள் என நீயே.
நல்லா சேவிச்சுங்கம்மா.
நீங்க சொல்லி கொடுத்ததுதான், ஏற்கனவே சொல்லி கொடுத்து கரெக்டா மார்க் பண்ணிருக்கேன். இது மாதிரி இப்போ நான் வந்து இருந்தது.
தன்யோஸ்திமா. அடுத்தது கிருஷ்ணமணிமா சேவிக்கிறீங்களா?
தன்யவாதம்.
சேவிக்கிறேன்.
மன்னா
மன்னா மன்னா மன்னா.
எம் மனித பிறவியை நீக்கி
எம் மனுஷ பிறவியை நீக்கி எம் மனுஷ பிறவியை நீக்கி எம் மனுஷ பிறவியை நீக்கி.
தன்னாக்கி
தன்னாக்கி தன்னாக்கி தன்னாக்கி.
தன்னின்னருள் செய்யும், தன்னின்னருள் செய்யும் தலைவன்.
தன் இன்னருள் செய்யும் தலைவன். தன் இன்னருள் செய்யும் தலைவன். தன் இன்னருள் செய்யும் தலைவன்.
மின்னார் முகில் சேர்.
மின்னார் மிகில் சேர். மின்னார் மிகில் சேர். மின்னார் மிகில் சேர்.
திருவேங்கடம் மேய.
திருவேங்கடம் மேய. திருவேங்கடம் மேய. திருவேங்கடம் மேய.
என்னான என்னப்பன்.
என்னான என்னப்பன். என்னான என்னப்பன். என்னான என்னப்பன்.
என் நெஞ்சிலுளானே.
என் நெஞ்சில் உளானே. என் நெஞ்சில் உளானே. என் நெஞ்சில் உளானே.
மானேய் மடநோக்கி.
மானே மடநோக்கி. மானே மடநோக்கி. மானே மடநோக்கி.
திறத்தெதிர் வந்த.
திறத்து எதிர்வந்த. திறத்து எதிர்வந்த. திறத்து எதிர்வந்த.
ஆனேழ் விடை செற்ற.
ஆனேழ் விடை செற்ற. ஆனேழ் விடை செற்ற. ஆனேழ் விடை செற்ற.
அணிவரை தோளா.
அணிவரை தோழா. அணிவரை தோழா. அணிவரை தோழா.
தேனே.
தேனே தேனே தேனே.
திருவேங்கடமாமலை மேய.
திருவேங்கட மாமலை மேய. திருவேங்கட மாமலை மேய. திருவேங்கட மாமலை மேய.
போனே என் மனம்.
போனே என் மனம். போனே என் மனம். போனே என் மனம்.
குடிகொண்டிருந்தாயே.
குடிகொண்டிருந்தாயே. குடிகொண்டிருந்தாயே. குடிகொண்டிருந்தாயே.
சேயன் அணியன்.
சேயன் அணியன். சேயன் அணியன். சேயன் அணியன்.
என சிந்தையுள் நின்ற மாயன்.
என் சிந்தையுள் நின்ற மாயன். என் சிந்தையுள் நின்ற மாயன். என் சிந்தையுள் நின்ற மாயன்.
மணிவாளொளி.
மணிவாளொளி. மணிவாளொளி. மணிவாளொளி.
வெண்தரளங்கள்.
வெண்தரளங்கள். வெண்தரளங்கள். வெண்தரளங்கள்.
வேய் விண்டுதிர்.
வே விண்டு உதிர். வே விண்டு உதிர். வே விண்டு உதிர்.
வேங்கடமாமலை மேய.
வேங்கட மாமலை மேய. வேங்கட மாமலை மேய. வேங்கட மாமலை மேய.
ஆயனடி அல்லது.
ஆயனடி அல்லது. ஆயனடி அல்லது. ஆயனடி அல்லது.
மற்றறியேனே.
மற்றறியேனே. மற்றறியேனே. மற்றறியேனே.
வந்தாய் என் மனம் புகுந்தாய்.
வந்தாய் என் மனம் புகுந்தாய். வந்தாய் என் மனம் புகுந்தாய். வந்தாய் என் மனம் புகுந்தாய்.
மன்னி நின்றாய்.
மன்னி நின்றாய். மன்னி நின்றாய். மன்னி நின்றாய்.
நந்தாத கொழுஞ்சுடரே.
நந்தாத கொழுஞ்சுடரே. நந்தாத கொழுஞ்சுடரே. நந்தாத கொழுஞ்சுடரே.
எங்கள் நம்பி.
எங்கள் நம்பி. எங்கள் நம்பி. எங்கள் நம்பி.
சிந்தாமணியே.
சிந்தாமணியே சிந்தாமணியே சிந்தாமணியே.
திருவேங்கடம் மேய எந்தாய்.
திருவேங்கடம் மேய எந்தாய், திருவேங்கடம் மேய எந்தாய், திருவேங்கடம் மேய எந்தாய்.
இனியானுன்னை.
இனியான் உன்னை, இனியான் உன்னை, இனியான் உன்னை.
என்றும் விடேனே.
என்றும் விடேனே, என்றும் விடேனே, என்றும் விடேனே.
வில்லார் மலி.
வில்லார்மலி வில்லார்மலி வில்லார்மலி.
வேங்கட மாமலை மேய.
வேங்கட மாமலை மேய, வேங்கட மாமலை மேய, வேங்கட மாமலை மேய.
மல்லார் திரள் தோள்.
மல்லார் திரள்தோள், மல்லார் திரள்தோள், மல்லார் திரள்தோள்.
மணிவண்ணன் அம்மானை.
மணிவண்ணன் அம்மானை, மணிவண்ணன் அம்மானை, மணிவண்ணன் அம்மானை.
கல்லார் திரள் தோள்.
கல்லார் திரள்தோள், கல்லார் திரள்தோள், கல்லார் திரள்தோள்.
கலியன் சொன்ன மாலை.
கலியன் சொன்ன மாலை, கலியன் சொன்ன மாலை, கலியன் சொன்ன மாலை.
வல்லாரவர்.
வல்லாரவர், வல்லாரவர், வல்லாரவர்.
வானவராகுவர் தாமே.
வானவராகுவர் தாமே, வானவராகுவர் தாமே, வானவராகுவர் தாமே.
கண் இலங்கை நீர்.
கண் இலங்கை நீர், கண் இலங்கை நீர், கண் இலங்கை நீர்.
உண்டாய் தூணாய் மன்னா.
உண்டாய் தூணாய் மன்னா, உண்டாய் தூணாய் மன்னா, உண்டாய் தூணாய் மன்னா.
மானேய் சேயன் வந்தாய்.
மானே சேயன் வந்தாய், மானே சேயன் வந்தாய், மானே சேயன் தந்தாய்.
வில் வானவர்.
வில் வானவர், will வானவர், will வானவர்.